இனி கொழுக்கட்டை செய்யறதுக்கு கஷ்டப்பட தேவையில்லைங்க. இந்த பொருள் உங்கள் வீட்டில் இருந்தால் போதும். ஒரே நிமிஷத்தில் 10 கொழுக்கட்டையை கூட டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். நல்ல சாஃப்டான தேங்காய் பூரண கொழுக்கட்டை ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதை செய்யறதுக்கு ஒரு பேனில் நான் 1.25 கப்பு அளவுக்கு 250 ml கப்பில் மாவு, பச்சரிசி இடியாப்ப மாவு சேர்த்துக்கிறேன். நான் வீட்டிலேயே அரைச்சி வச்சுருந்தது. அடுப்பை மீடியமாக வச்சு இதை லைட்டாக வறுத்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் கடையில் விற்கிற மாவு யூஸ் பண்ணிங்கன்னா வறுக்க தேவையில்லை. வீட்டு மாவாக இருந்தால் லைட்டாக வறுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக நல்லா மாவு வறுபட்டுருச்சு. ரொம்ப நேரம் வறுக்க தேவையில்லை, லைட்டாக வறுத்தா போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ கொழுக்கட்டை ரெடி பண்ண ஒரு பேனில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். 1.25 கப்பு மாவுக்கு நான் 2 கப்பு அளவு சேர்த்துருக்கேன். உங்கள் மாவு எந்த அளவு தண்ணி பிடிக்குமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு சில மாவு தண்ணி அதிகமாக சேர்க்கணும், ஒரு சில மாவு தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்க்கணும். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க மாவை சேர்த்துட்டு அடுப்பை நான் சிம்மில் தான் வச்சுருக்கிறேன். லைட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். பாருங்கள், இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். நான் சேர்த்து இந்த தண்ணியோட அளவு எனக்கு கரெக்டாக இருந்துச்சுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கரண்டியில் இருக்க மாவை எடுத்து கொடுத்துட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சிடலாம். இது வந்து கொஞ்சம் லைட்டாக ஆறி வந்தோன்னே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இப்போ ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் திறந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் கழித்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு தண்ணி வந்து அதிகமாயிடுச்சுன்னா எக்ஸ்ட்ரா 2 டேபிள் ஸ்பூன் மாவு சேர்த்துக்கலாம். தண்ணி பத்தாமல் இருந்துச்சுன்னா சுடு தண்ணி இருந்தால் கொஞ்சம் ஆறுன தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, லைட்டாக ஊற்றி மிக்ஸ் பண்ணி நீங்கள் மாவு கரெக்டான ஒரு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு சரியாக இருக்குது, சாஃப்டான மாவு இருக்குது. இப்போ இதை மூடி வச்சிடுறேன், திறந்து வைக்கக்கூடாது, காஞ்சி போயிடும் மாவு. இப்போ நம்ம பூரணம் ரெடி பண்ணிக்கலாம், தேங்காய் பூரணம். அதுக்கு ஒரு பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துட்டு இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் தேங்காய் வந்து துருவி எடுத்து வச்சுருந்தேன். இந்த கப்பில் 2 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் தேங்காய் தான் நான் துருவி வச்சுருந்தேன், இது சரியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ அந்த நெய்யில் வந்து நல்லா கொஞ்சம் வதக்கி கொடுத்தோம்னா நெய் வாசத்தோடு நல்லாயிருக்கும் இந்த பூரணம் சாப்பிட்றதுக்கு. லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் நான் நாட்டு சர்க்கரை தாங்க சேர்க்க போகிறேன். நான் எதில் தேங்காய் எடுத்தனோ அதே கப்பில் 1 கப் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட வெல்லம் இருந்தால் கூட நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்கும்போது நீங்கள் தனியாக வெல்லத்தை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிட்டு அதுக்கப்புறம் வடிகட்டிட்டு இந்த டைமில் தேங்காய் வறுத்துட்டு நீங்கள் சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து வெல்லத்தில் மண் தூசி இருந்தால் அது வடிகட்டும் போது நம்மளுக்கு வந்துடும். இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சர்க்கரையில் அடித்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அடுப்பை வந்து மீடியமாக தான் வச்சுருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். பூரணம் ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. இப்போ ஒரு பாலித்தீன் கவர் எடுத்துக்கிறேன். இதில் லைட்டாக வந்து எண்ணெய் வந்து அப்ளை பண்ணி கொடுத்துக்கோங்க.
இப்போ இதில் வந்து ஒரு பூரி மாவு அளவுக்கு மாவு எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு எடுத்துட்டு இது போல் கவரை போட்டுட்டு நம்ம வந்து இந்த மேஷர் வச்சு இது போல் செய்து கொடுக்கலாம். இந்த மெத்தடில் செய்யும்போது எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சுங்க. டக்கு டக்குன்னு நான் கொழுக்கட்டையை வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு ரொம்பவும் மெலிசாக வேணாம், ரொம்பவும் மொத்தமாக வேணாம், இந்த அளவுக்கு செய்துட்டு இதில் இப்போ பூரணம் வந்து வச்சுக்கலாம். எடுக்கிறதுக்கும் ஈஸியாக வரும். நம்ம எண்ணெய் வந்து லைட்டாக அப்ளை பண்ணிக்கணும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு பூரணத்தை வச்சு கொடுத்துட்டு நம்ம அப்படியே இது போல் செய்துக்கலாங்க. கொழுக்கட்டைக்கு மடிக்கிறது போல் மடிச்சுட்டு ஓரங்கள் வந்து இது போல் செய்து கொடுங்க. அப்போ தான் பூரணம் வெளியில் வராமல் இருக்கும். சுற்றிலும் ஒட்டி கொடுத்துட்டு இப்படியே வேக வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாங்க. நான் வந்து லைட்டாக ஓரங்கள் மட்டும் கட் பண்ணி கொடுத்துட்டோம்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக சேஃபாக இருக்கும். இப்போ பாருங்கள், லைட்டாக ஓரங்கள் மட்டும் இது போல் செய்து கொடுக்குறேன். இது போல் செய்யணும்னு தேவையில்லைங்க. செய்தோம்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்ம அச்சியில் செய்தது போல் அன்ஈவனாக இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. அதே போல் அடுத்ததையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மெத்தடு ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சுங்க. நீங்களும் இந்த கொழுக்கட்டை சுடுறதுனால நீங்களும் செய்து பாருங்கள். இதே போல் ரொம்ப சூப்பராக ஈஸியான மெத்தடில் செய்து எடுக்கலாம். டக்கு டக்குன்னு அச்சு தேவையில்லைங்க இது போல் செய்யும்போது. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு பூரணம் வச்சு கொடுத்துட்டு அதே போல் மடிச்சுட்டு
ஓரங்களில் லைட்டாக கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து ஒட்டி கொடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டினா வேக வைக்கும்போது பூரணம் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்துடும்.
ரொம்ப ஈஸியான மெத்தடில் இது இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ ஓரங்கள் லைட்டாக எடுத்து கொடுத்துட்டு அதே போல் எல்லாத்தையுமே நான் செய்து எடுத்துக்கிறேன். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாங்க. தண்ணி ஊற்றி வச்சுட்டு இதில் ஒரு இது போல் ஒரு பாத்திரம் லைட்டாக எண்ணெய் வந்து அப்ளை பண்ணி கொடுத்துட்டு இதில் ஒரு 4 கொழுக்கட்டை எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் இட்லி தட்டில் கூட எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அதிலையும் வச்சு கொடுத்து வேக வைக்கலாம். இப்போ மூடி வச்சிட்றேன். ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்குறேன். ரொம்ப சூப்பராக கொழுக்கட்டைகள் வெந்துருச்சு. எடுத்துடுறேங்க. இதே போல் எல்லா கொழுக்கட்டையும் வேக வச்சு எடுத்துகிட்டு ரொம்ப சூப்பராக செம்ம சாஃப்டாக செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு இந்த கொழுக்கட்டை. கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தட். இதே போல் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.